நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் jayamtv.
நாடு பாவலர்கள் புகழும் நாடு,
நல்ல நாடு புகழும் நாடு
கோடமழை பொழியும் நாடு,
ஒளியும் நாடு
குளிர்ந்தென்றல் வீசும் நாடு,
வீசும் நாடு
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு,
பூக்கும் நாடு
இருவாச்சி மலரும் நாடு,
மலரும் நாடு.
மாதம் ஒன்று மழை பொழியும், மாதம் ஒன்று மழை பொழியும், நாட்டில் வருடம் ஒன்று பூவிளையும்,
Boat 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 boat. மாதம் ஒன்று மழை பொழியும், மாதம் ஒன்று மழை பொழியும், நாட்டில் வருடம் ஒன்று பூவிளையும்.
கட்டுக்கலம் பொலி காணும், கதிர் உலக்கு நெல் விளையும், அரிநாள் அறுத்து வர
ஒளி காணோ நெல்விளையும் அறுத்து வர
அரிதாள் பயிராகும், அரிதாளின் கீழாக
பயிராகும் கீழாக
ஐங்கலத்தேன் கூடு கட்டும், மாடு கட்டி போரடித்தால் வாழாது சென்னல் என்று
கூடு கட்டும் போரடித்தார் நல்லே.
ஆனை கட்டி போரடிப்பார், ஆனை கட்டி போரடிப்பார், அழகு தேரு நாடுதுவா.
யானை கட்டி போரடிப்பார், யானை கட்டி போரடிப்பார், அழகு நீரு நாடதிலே.
மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று
ஆமா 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 ஆமாம்மா.
ஆனை கட்டி போரடிக்கும் அழகு திருநாடு.
அது எந்த நாடம்மா?
அது எந்த நாடு?
எந்த நாடு?
சான்றோர்கள் வாழ்ந்திருக்கும் தெய்வத்திரு நாடதுவா, வீரத்திற்கு விளை நிலமா, வெம்போர்க்கு பிறப்பிடமா,
வாழ்ந்திருக்கும் நாடதுமா விளை நிலமா பிறப்பிடமா
கல்வி நல்ல கேள்வியோடு கற்று உணர்ந்த விரியோருண்டு, நாகலோகம் போல் விளங்கும், நாகலோகம் போல் விளங்கும் நல்லதொரு நாடதுவா.
கேள்வியோடு பெரியோருண்டு. அகலோகம் போல் விளங்கும், அகலோகம் போல் விளங்கும், நல்லதொரு நாடதுவா.
இவ்வாறு நாகலோகம் போன்று விளங்கக்கூடிய அந்த ஆதி கைலாசத்திலே பகவானும் பார்வதியும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாறு ரிஷிமார்களும் கின்னரர் கம்புருடர் கருடகாந்தர்வர் அனைவரும் புடைசூழ ஆதி கைலாசத்திலே பகவானும் பார்வதியும் குலுவிருக்கிறார்.
என்னதாயி? தேவர்களும் ரிஷிமார்களும் சித்த வித்யாதர்கள், ஆமா, சபாஸ்
ஈரேழு பதினான்கு லோகமும் படைத்து எறும்புகடை யானை முதல் எண்பத்தி நான்கு லட்சம் சீவராஜிகளையும் படைத்து கல்லினுள் தேரை முதல் கற்குழியில் குழந்தை வரை படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படியிழந்து பகவானும் பார்வதியும் குலுவிருக்கிறார்.
படைத்து, ஆஹா, குழந்தை வரை, ஆமா, சபாஸ்.
ஒரு நாள் சாட்சாதி கடவுளாகப்பட்ட சிவபெருமான் யாரை அழைக்கின்றார்?
ஆ என்னம்மா யாரையம்மா அழைச்சாரு?
அம்மை உமையவள் சக்தி பார்வதியே அழைத்தார்.
ஆ பொண்டாட்டி பார்வதியை கூப்பிட்டாரு.
பெண்ணே பார்வதி, இன்று நான் பூலோகம் சென்று படைத்த மனுக்களுக்கு படிகளந்து வருகிறேன்.
என்னங்க? சரி. அப்படியாங்க?
நான் படியிழந்து வருகின்ற வரைக்கும் இந்த பரமன் கையிலே நீ பத்திரமாக இருப்பாயம்மா.
சரி, ஆகட்டுங்க, நீங்க போயிட்டு வாங்க.
அம்மை உமையவளிடத்திலே சொல்லிவிட்டு ஆண்டவனான சிவபெருமான் படைத்த மனுக்களுக்கு படியளக்க வேண்டும் என்று பூலோகம் வந்து சிவபெருமான் எப்படி படியளக்கிறார்?
சரி. என்ன தாயி? ஆமம்மா. ஆ எப்படி தாயி படி அளந்தாரு?
நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து
போட் போட் நாளை நல்ல தினை எடுத்து
பகவான் நாடு எங்கும் படியளந்தார், படியளந்தார்.
அப்படி சொல்லு.
நாடு எங்கும் படியளந்தார், படியளந்தார்.
அங்கே நாடங்கோ படி அளந்தார் படி அளந்தார்.
ஆமா சொல்லு.
அங்கே நாடங்கோ படி அளந்தார் படி அளந்தார்.
உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து, தினை எடுத்து
போட் போட் உரிய நல்ல தினை எடுத்து
பகவான் உலகமெல்லாம் படியளந்தார் பரமசிவம்.
அப்படி சொல்லு.
உலகமெல்லாம் படியளந்தார் பரமசிவம்.
அங்கே உலகமெல்லாம் படியளந்தார் பரமசிவோ. அங்கே உலகமெல்லாம் படியளந்தார் பரமசிவோ.
ஆமாதங்கம் படைத்து விட்ட மனுக்களுக்கு பட்டினிகள் இல்லாமலே,
படைத்து விட்ட மனுக்களுக்கு பட்டினிகள் இல்லாமலே,
பட்டினிகள் இல்லாமலே, இல்லாமலே
பட்டினிகள் இல்லாமலே.
படியளந்தார் பகவானும் பகவானும், படியளந்தார் பகவானும் பகவானும்.
ஆமா பொண்ணு, அங்கே படி அளந்தார் பகவானோ பவானோ. அங்கே படி அளந்தார் பகவானோ பவானோ.
ஆமாதங்கம் பகவான் நாளிதனை எடுத்து நாடியெல்லாம் படிகளந்தார்.
ஆஹா,
உரியதனை எடுத்து உலகமெல்லாம் படிகளந்தார்.
படி அளந்தார்.
படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாமல் படிகளந்து விட்டு பூலோகம் போய் படிகளந்துட்டு சிவபெருமான் எங்க வர்றார்?
ஆஹா, எங்க வந்தாரு?
கைலாசத்திற்கு வருகிறார்.
இருப்பிடமாயே கைலை மலைக்கே திரும்பி வர்றாரு.
ஆண்டவனுடைய வருகையை யார் பார்த்தா?
யாரம்மா பார்த்தது?
அம்மை உமையவள் சக்தி பார்வதி பார்த்தாள்.
ஆ பார்வதி அம்மா தான் பார்த்தாக.
பகவானுடைய வருகையை பார்த்த உடனே சிவபெருமானுக்கு பாத பூஜை செய்ய வேண்டும் என்று செம்பிலே சலமெடுத்தாள்.
என்ன? சரி. அம்மா.
சீ சிவனாருடைய பாதத்தை பணிந்தாள்.
ஆஹா.
முக்காலும் சுற்றி வந்து முக்கண்ணனை நமஸ்கரித்தாள்.
ஆ ஆமா.
நாற்காலும் சுற்றி வந்து நாதன் சிவபெருமானுடைய பாதங்களிலே விழுந்து பணிந்து வணங்கி எழுந்தாள்.
ஆஹா. ஆ, பாத பூஜைகள் அருமையாக செஞ்சு முடிச்சார்.
அம்மை பார்வதி பகவானுக்கு பாத பூஜை செய்து இருவரும் தாம்பூலம் தரித்து சப்ரமஞ்சத்திலே அமர்ந்திருக்கிறார்.
ஆ சரி. ஆமா. சரி.
அன்று இரவு முடிந்தது.
முடிந்தது.
மறுநாள் காலை பொழுது விடிந்தது.
ஆஹா.
சிவபெருமான் மீண்டும் யாரை அழைக்கிறார்?
யார கூப்பிட்டாரு?
பார்வதித்தான் அழைக்கிறார்.
ஆமா.
பார்வதி, இன்னைக்கும் நான் பூலோகம் போயிட்டு வர்றோம்மா.
என்னங்க இன்னைக்கும் கிளம்புறீங்களா?
ஆமா பார்வதி.
தினம் தினம் எப்படி காலையில போய் அடைஞ்சு வாரீங்களே, விடிஞ்சு போய் அடைஞ்சு வாரீங்க.
ஆமா.
ஒரு நாளைக்கு போறவர் ஒரு ஒரு வாரத்துக்கு மொத்தமாக படி இழந்துட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு என் கூட சந்தோஷமா ஜாலியா இருக்கப்படாதா?
ஆ ஓஹோ, மொத்தமா படியிழந்துட்டு உன் பக்கத்திலே இருக்கணுங்கிற.
ஆமாங்க, தினமும் விட்டுட்டு விட்டுட்டு போயிருந்தீங்க.
பார்வதி,
எனக்கு போர் அடிக்குதா இல்லையா?
அன்றாடும் படியிழப்பதான் இந்த ஆண்டவனுக்கு கடமை.
அப்படியா?
ஆமா பார்வதி, படியிழப்பது, வரம் கொடுப்பது, உயிர் கொடுப்பது எல்லாமே இந்த ஈசனுடைய வேலைதானே.
சரி. ஆமா, உங்களுக்கு தான் எத்தனை வேலைங்க.
அதனால ஒண்ணும் கவலைப்படாத, வெகு சீக்கிரமா படியிழந்து விட்டு வெகு விரைவாக வந்து விடுகிறேன் என்று பார்வதியிடத்திலே பகவான் சொல்லிவிட்டு பூலோகம் புறப்பட்டு வருகிறார்.
சரி சரி, ஆகட்டும் சுவாமி. அம்மா. ஆஹா.
பகவான் படியளக்க புறப்பட்டு வந்த உடனே பார்வதி என்ன நினைக்கிறார்?
என்ன என்னம்மா நினைச்சா?
இந்த சிவபெருமானோ தினந்தோறும் படியிழக்க போறேன் படியிழக்க போறேன் படியிழக்க போறேன் படியிழக்க போறேன்னு சொல்லிட்டு போறார்.
ஆ ஆமா ஆமா ஆமா
விடிஞ்சு போய் அடைஞ்சிதான் வர்றார்.
ஆமா
நாளி தினையை எடுத்துட்டு போறார்.
ஆமா. உலக மக்களுக்கெல்லாம் எப்படி இந்த நாளித்தனை சரியா காணும்?
நாளி தினையை எடுத்துட்டு போய் படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாம படியிழந்துட்டு வர்றாரா?
ஆ அல்லது ஏகப்பட்ட ஜீவன்களை பட்டினி போட்டுட்டு வாராரா?
படைத்த மனுக்களை பட்டினியா வச்சுட்டு வர்றாரா?
ஆ ஆஹா.
ஒண்ணுமே தெரியல. இன்னைக்கு படைத்த பகவானையே பரீட்சிக்க வேண்டும்.
இவர் எப்படித்தான் படி அளக்கிறாருன்னு சோதனை பண்ணி பார்த்தா என்ன?
ஆண்டவன் மேலேயே பார்வதிக்கு சந்தேகம்.
பார்வதி அம்மாவுக்கே பகவான் மேல சந்தேகம் வந்துட்டா
நம்ம குடும்பத்திலாம் லேசாவா இருக்கும்.
பூலோக மக்களை கேட்கவாம்மா வேணும்.
அம்மை உமையவள் ஆண்டவனை பரீட்சிக்க வேண்டும் என்று யாரை அழைக்கிறாள்?
ஆ ஆமதாயி. யாரையம்மா அழைத்தார்?
விஸ்வபிரம்மாவை அழைத்தாள்.
ஆமா.
ஐயா விஸ்வபிரம்மா, எனக்கு காஞ்சுரங்கம்பு வெட்டி கட்டைச்சமிழ் உண்டு பண்ணி திருக்காணி பூட்டு விட்டு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும்.
அம்மா. சரி. ஆஹா. ஆகட்டும் தாயே.
பார்வதி சொன்ன உடனே விஸ்வபிரமா அழகாக காஞ்சுரங்கம்பு வெட்டி கட்டைச்சமிழ் உண்டு பண்ணி திருக்காணி பூட்டு விட்டு பார்வதியிடத்திலே கொண்டு வந்து கொடுத்தார்.
ஆ சரி. ஆமா. ஆஹா. ஆ, சிமிழை கொண்டு வந்து அம்மா கையில கொடுத்தாரு.
சிமிழை கையிலே வாங்கினாள் பார்வதி.
ஆ, சிமிழு ரொம்ப சிறுசா இருக்கு, சைஸு சின்னதா போச்சு.
இந்த சிமிழும் ரொம்ப சிறியதாக இருக்கு.
ஆமா,
இந்த சிமிழுக்குள்ள எந்த ஜீவனை பிடிச்சு அடைக்கிறது?
பெரிய ஜீவனை பிடிச்சி அடைக்க முடியாது.
பார்வதி யோசித்துக் கொண்டிருக்கும் போது கைலாசத்திலே ஒரு ஓரமாக சிற்றெரும்பு ஊர்ந்து வருவதை பார்த்தாள்.
ஆ என்ன ஆஹா, கிடைச்சிருச்சு.
ஆஹா, சிமிழுக்கு பொருத்தமான ஜீவன் சிற்றெரும்பு தான்.
ஆமா ஆமா ஆமா.
சிற்றெரும்பை பிடிச்சா சிமிழுக்குள்ள அடைச்சா திருக்காணி பூட்டை போட்டு பூட்டுனா தான் கட்டியிருந்த சிலை திறப்பு முந்தானையில் முடிந்து தன்னுடைய இக்களுக்குள் சொருகிக் கொண்டாள்.
ஆ அடைச்சா. ஆமா. ஆ ஆஹா, என்ன
அந்த காலத்துல தாய்மார்களுக்கு எந்த பொருளா இருந்தாலும், நகையா இருந்தாலும் பணமா இருந்தாலும் காசா இருந்தாலும் பாதுகாப்பா வைக்கிற இடம்
ஆ ஆ எந்த இடம் தாயி?
முந்தான்ல முடிப்பு போட்டு எக்கல்ல சொருகிக்குவாங்க.
மூணு முடிச்சு இறுக்கமா முடிஞ்சு இடுப்புல நொசுக்குன்னு சொருகிக்கிடுவாங்க.
ஆமா, எங்க வீட்டுல கூட எங்க அப்பத்தா ஒரு கிழவி இருக்கு.
ஆ ஆ
அது இன்னும் என்ன பொருளை கொடுத்தாலும் முந்தான்ல முடிச்சு போட்டு சொருகிக்கும்.
சொருகிக்கிடும்.
ஆறு மாசத்துக்குனாலும் அசையாம இருக்கும்
ஆ ஆ இப்போ எங்க இருக்க விடுவாங்க?
அந்த காலத்துல.
தண் தண்ணி அடிக்க காசு இல்லைன்னா முடிச்சோட கட் பண்ணிட்டு போயிருந்தாங்க. ஆ உங்க வீட்டில் தாத்தா இருக்காரா?
இப்ப அப்படித்தான். ஆஹா, தாத்தாலாம் போய் சேர்ந்துட்டார்.
அதன் அதனாலதான் உங்க பாட்டி முடிச்சு பத்திரமா இருந்திருக்கு.
அப்பதான் பத்திரமா வச்சிருக்கு.
இல்லாட்டினா கட் பண்ணியிருப்பார் என்னைக்கோவும்.
அந்த காலத்து பொம்பளை ஆட்களுக்கு அதுதாண்டி பழக்கம்.
ஆமா ஆமா.
எந்த பொருளா இருந்தாலும் இப்பவும் பாரு, நிறைய பொம்பளை ஆட்கள் விபூதி.
ஆ.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.